சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஊர். இங்க இருக்கக்கூடிய ஊர்கள்ல சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஊர் எது? விருதுநகர், மதுரை, ஈரோடு, சேலம். தெளிவு இல்லையா? சரி, கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாமா? இப்போ ஓகேவா? இப்போ ஓகே. விருதுநகர், மதுரை, ஈரோடு, சேலம். ஆன்சர் மதுரை. சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஊர் மதுரை அப்படின்றதுதான் சரியான விடை. நோட் பண்ணிக்கோங்க guys. Next question, Tamil எண்களை சுட்டுக. கா பிளஸ் ஊ. கானா 1, ஊனா 2, சேர்த்தோனா இப்படி வருமா? ஆன்சர் 3. சாரி, ஓகே, புரியுதா? கிளியரா? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. 3. கடலை உருண்டை ஃபார்முலா நம்ம பார்த்திருக்கோம்ல, கடலை உருண்டை வாங்கி சப்பி ருசிச்சு சாப்பிட்ட எடுத்து அது கூட. ஓகேவா? இதுதான் தமிழ் எண்கள். இப்ப நமக்கு கா அப்படின்னா என்னது? 1, ஊ ஷேப்ல இருக்கிறது 2, ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா 3. Okay, answer 3. அடுத்த கேள்வி 13. சரயு நதி தற்போது எந்த மாநிலத்தில் உள்ளது? சரயு நதி தற்போது எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், Delhi and Punjab. Very good. எந்த ஊர்லமா? உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. சரயு நதி தற்போது உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் உள்ளது என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி, உலக புத்தக நாள் கொண்டாடப்படும் நாள். உலக புத்தக நாள் எப்போது செலிப்ரேட் பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. உலக புத்தக நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? June 5, April 23, March 8 and December 10. எதுமா சரியான விடை? Very good. புத்தக நாள் எப்போ? ஏப்ரல் 23. உலக புத்தக நாள் எப்போ செலிப்ரேட் பண்றாங்க?
ஏப்ரல் 23. ஸோ இம்பார்ட்டன்ட் டேஸும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். இம்பார்ட்டன்ட் டேஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக டெய்லி உங்களுக்கு மார்னிங் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வருது. ஸோ அந்த வீடியோ பார்த்துருங்க. ஜஸ்ட் 1 மினிட் தான். என்னென்ன இம்பார்ட்டன்ட் டே அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயம் என்பதன் பொருள் யாது? ஆயம்னா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. இருக்கை, இருக்கை, ஓகே. தோழியர் கூட்டம், சினத்தல், புறங்கூறல். ஆயம்னா என்ன? இருக்கை, தோழியர் கூட்டம், சினத்தல், புறங்கூறல். ஆயர், ஆயம், ஆயர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? தோழியர், ஆயர்னா தோழியர், ஆயம்னா தோழியருடைய கூட்டம், ஆயம் எனப்படுகிறது. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஆயர்பாடி எப்படிலாம் பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ இதெல்லாமே தோழியர் கூட்டம் அப்படின்றத மென்ஷன் பண்றது. முகமது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட ஷாஹி வம்சத்தை சேர்ந்த இந்து அரசர் யார்? முகமது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட ஷாகி மரபை சேர்ந்த இந்து அரசர் யார்? ஜெயச்சந்திரன், ஜெயபாலர், ராஜ்யபாலர், பால்பன். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஜெயபாலர். ஓகேவா? முகமது கஜினியால் தோற்கடிக்கப்பட்ட ஷாகி மரபை சேர்ந்த இந்து அரசர் யாருமா? ஜெயபாலர். ஓகே, அடுத்த கேள்வி. காரன் வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம். காரன் வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம் பீகார், ஹைதராபாத், சிம்லா, கொல்கத்தா. ஆன்சர் என்னமா? Very good. Answer ஃபாஸ்டா ஆன்சர் பண்ணுங்க. கொல்கத்தா. ஓகேவா? காரன் வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம் கொல்கத்தா என்பது சரியான விடை. அடுத்த கேள்வி. இரண்டாம் உலக போரின் முடிவுக்கு பின் இங்கிலாந்தின் பிரதமராக பதவியேற்றவர் யார்? அடுத்த கேள்வி. இரண்டாம் உலக போரின் முடிவுக்கு பின் இங்கிலாந்தின் பிரதமராக பதவியேற்றவர் யார்? Clement Attlee, Winston Churchill, Margaret Thatcher, Tony Blair. So answer யாருமா? ஆன்சர் கிளமெண்ட் அட்லி. இரண்டாம் உலக போரின் முடிவுக்கு பிறகு இங்கிலாந்தினுடைய பிரதமராக பணியாற்றியவர் கிளமெண்ட் அட்லி அவர்கள். ஓகேவா? 18 நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த 19. இயேசு சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? இயேசு சபை என்ற அமைப்பினை நிறுவியவர் யார்? Okay, Martin Luther, Ignatius Loyola, ஐந்தாம் சார்லஸ், போப் லியோ.
குட் மார்னிங்மா எல்லாருக்குமே. அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஏசு சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? Martin Luther, Ignatius Loyola, ஐந்தாம் Charles, Pope Leo. Answer Ignatius Loyola அப்படின்றவங்க தான் ஏசு சபை அப்படின்றத ஆரம்பிச்சாங்க. ஓகே, அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி யாருன்னு கேக்குறாங்க. E V Ramasamy, C N Annadurai, Kamarajar, S Sathyamurthy அவர்கள். ஆன்சர் என்னமா? Very good, correct answer EV Ramasamy அவர்கள். தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி யாரு? EV Ramasamy.